மன்னார் புத்தளம் பாதை சம்பந்தமாக நூறு வருடம் பழமை வாய்ந்த ஆர்டிஏக்கு சொந்தமான பி வகையான பாதை மன்னார் புத்தளம் பாதை. இது ஒரு நியாயமான வேலை அல்ல. இந்த நாட்டிலே நீங்கள் முஸ்லிம் சமூகத்தின் மீது நீங்கள் ஒரு நாங்கள் உங்களின் மீது ஒரு நல்லெண்ணம் கொண்டிருந்தோம். ஏன் இனவாதம் இல்லாத ஒரு அரசாங்கம் என்று நாங்கள் நல்லெண்ணம் கொண்டோம். அது மாத்திரம்தான் இந்த அரசாங்கத்திலே நாங்கள் காணுகின்ற ஒரு நல்ல ஒன்றாக நாங்கள் பார்க்கின்றோம். ஆனால் அப்படிப்பட்ட இந்த அரசாங்கம் இந்த பாதையை மூ நிரந்தரமாக மூடுவதற்கான துரோகத்தை செய்கின்றது என்றால் அதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்க முடியாது. இது முஸ்லிம்களுக்கான பாதை அல்ல, அல்லது தமிழர்களுக்கான பாதை அல்ல, இது நாட்டுக்கான பாதை.
நேற்றைய தினம் பாராளுமன்றத்திலே கூக்கரிலிட்டு குறிப்பாக மன்னார் புத்தளம் பாதை சம்பந்தமாக, மன்னார் புத்தளம் பாதை திறப்பு சம்பந்தமாக அரசியல் மனச்சாட்சி எமக்கு இருக்கின்றதா என்ற கேள்வியை கேட்டார் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். இன்று எமது அரசாங்கம் இந்த பாதையை மூடியதாக பிழையாக இந்த நாட்டு மக்களை வழி நடாத்த முயற்சிக்கின்ற இவர் கடந்த காலங்களில் கடந்த இருபத்தைந்து வருடமாக பாராளுமன்றத்திலே பலமான கேபினட் அமைச்சு பதவிகளை பெற்றுக்கொண்டு பதவியேற்று செயற்படுகின்ற போது ஏன் அந்த பாதையை சிறந்த முறையிலே செப்பனிட்டு திறக்க முடியாமல் போனது? அரசியல் ரீதியாக அனாதையாக்கப்பட்டிருப்பதால் எனவே மக்களை மீண்டும் மீண்டும் இதே கடந்த இருபது வருடங்கள் அதற்கு மேலால் இந்த பாதையை வைத்து தொடர்ந்தும் அரசியல் செய்கின்ற நிலைக்கு சிலர் தள்ளப்பட்டிருப்பது வேதனைக்குரிய விடயமாக இருக்கின்றது. முஸ்லிம் சமூகத்தில் எப்போதும் அரசியல் காவலர்களாக தலைவர்களாக காட்டிக்கொண்டு சமூகத்தை எப்போதும் பிழையான இடத்துக்கு பிழையான முறையிலே நடைமுறைப்படுத்தி சமூகத்தைக்கு கிடைக்க வேண்டிய விடயங்களை அவர்கள் கிடைக்க பெறாமல் செய்கின்ற ஒரு நிலைப்பாட்டை மேற்கொண்டு வருகின்றார்கள்.